எனது நிகழ்காலத்தை அழகானதாக்கி நான் ஓர் அழகிய எதிர்காலத்தை உருவாக்க விரும்புகின்றேன். நான் எனது மனதின் சப்தங்களை கூர்ந்து கவனிக்கின்றேன். சில கடந்த கால விஷயங்கள் இன்றும் கூட எனது மனதில் பதிந்திருக்கின்றன. இன்று நான் கடந்த கால விஷயங்களின் சுமைகளில் இருந்து என்னை விடுவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஆம், நான் செய்த தவறுகளுக்காக என்னை நானே மன்னித்து விடுகின்றேன். கடந்த கால நிந்தனைகள், குற்றச்சாட்டுக்களை எல்லாம் மறந்து என்னை நானே பழைய சிந்தனைகளிலிருந்து விடுதலை செய்கின்றேன். எனது கடந்த கால தவறுகளையே மறந்துவிட விரும்பும் பொழுது இனி எந்த ஒரு தவறையும் மீண்டும் செய்ய மாட்டேன். மற்றவர்களின் தவறுகளையும் சுமந்து செல்லும் தவறை இனி நான் சிறிதும் செய்ய மாட்டேன். மேலும் மற்றவர்களின் தவறுகளையும் நான் இந்த கணத்திலிருந்தே மறந்து விடுகின்றேன். யாருடைய விஷயங்களையும் உள்ளத்தில் வைத்து கொள்ளாமல் அவர்களுக்கும் மாறுவதற்கான வாய்ப்பளிக்கின்றேன். ஒரு முறை செய்துவிட்ட தவறை யாரும் மறுமுறை செய்துவிட வேண்டாம் என அனைவருக்காகவும் நல்லெண்ணம் கொள்கின்றேன். தெரிந்தோ தெரியாமலோ எனது செயல்கள் மற்றும் நடவடிக்கைகள் மூலம் ஒருவேளை யாருக்கேனும் ஏதாவது ஒரு விதத்தில் ஏதேனும் துக்கம் ஏற்பட்டிருந்தால் இப்பொழுது அவர்கள் அனைவர்களிடமும் உண்மையான உள்ளத்துடன் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். பரமாத்மாவின் ஒவ்வொரு படைப்பிடமும் எனக்கு அன்பு உள்ளது. நான் எனது தவறுகளை ஏற்றுக்கொள்கின்றேன். மன்னிப்பதாலும் மன்னிப்பு கேட்டுக்கொள்வதாலும் எனது உறவுகளில் அன்பும் ஆன்மீகத்தன்மையும் உதயமாகுவதை உணர்கின்றேன்.